modi யின் பதவிக்காலம் முடிகிறதா? அடுத்த பிரதமர் யார்? yogi adthyanaath சொன்ன பதில். வணக்கம் நண்பர்களே. பிரதமர் modi க்கு எழுபத்தைந்து வயது ஆகும் நிலையில் பாஜகவின் விதிகளின்படி அவரது பதவிக்காலம் முடிவடைவதாகவும் அடுத்து அவர் அரசியலிருந்தே ஓய்வு பெறப் போகிறார். அதற்காகவே சமீபத்தில் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு பிரதமர் modi சென்றதாகவும் சிவசேனா கட்சியை சார்ந்த சஞ்சய் ராவத் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் இது குறித்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திடம் கேள்வி கேட்ட மீடியாக்கள் அடுத்த பிரதமர் நீங்கள் தானா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், இது போன்ற வதந்திகள் எல்லாம் எங்கிருந்து வருகிறது என்றே தெரியவில்லை. நான் உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருப்பதற்கு கட்சி தலைமைதான் காரணம். அதோடு தேர்தலில் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்பதை கட்சி மேலிடம்தான் முடிவு செய்வார்கள். பிரதமர் modi யை பொறுத்தவரை இந்திய மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர். அவர் பெரிய அளவில் மக்கள் செல்வாக்குள்ள தலைவராக திகழ்ந்தார். அவருக்காகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மக்கள் ஓட்டு போட்டார்கள். அதனால் இன்னும் ஒரு பதவிக்கு வந்து ஓராண்டு கூட ஆகாத நிலையில் தனது பதவியில் இருந்து விலகப் போகிறார் என்று சொல்வது தவறான கருத்து. இது போன்ற ஒரு முக்கிய கட்சியில் இருக்கும் நபர்கள் வதந்திகளை பரப்பக்கூடாது என்பதை என்னுடைய வேண்டுகோள். அதோடு modi க்கு பிறகு பாஜகவின் அடுத்த பிரதமர் வேட்பாளர் நீங்களா என்று என்னை பார்த்து கேட்டால் அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. கட்சி மேலிடம்தான் எல்லா விஷயங்களையும் முடிவு செய்ய வேண்டும். அதோடு உத்தரப்பிரதேசத்தின் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் நானா என்பது கூட எனக்கு தெரியாது. அதனால் ஊடகங்கள் பரப்பும் பொய்யான செய்திகளை வைத்துக்கொண்டு இது போன்று யாரும் கருத்துக்களை வெளியிடக்கூடாது என்று கூறியுள்ள yogi adthyanaath, என்னை கேட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு modi யே பிரதமர் பதவி வகிப்பார். ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு அவர் சென்றது பிரதமர் பதவி சம்பந்தமாக அல்ல. ஆர் எஸ் எஸ் நிறுவனங்களின் சிலைகளுக்கு மரியாதை செலுத்தவே சமீபத்தில் அவர் சென்றிருந்தார். அதனால் இது போன்ற பொய்யான செய்திகளை பாஜகவினரும் நாட்டு மக்களும் நம்ப வேண்டாம் என்று yogi adthyanaath ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, டாஸ்மாக் வழக்கில் எதிர்பாராத ட்விஸ்ட். புதிய நீதிபதிகள் கேட்ட அதிரடி கேள்வி. பலத்த அதிர்ச்சியில் தமிழக அரசு. சம்மன் அனுப்ப தயாராகும் இடி. முதல் கைது யார் தெரியுமா? தமிழகத்தின் டாஸ்மாக் துறையில் திடீரென்று நுழைந்த அமலாக்கத்துறை மூன்று நாட்கள் நடத்திய விசாரணையில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார்கள். அதோடு இன்னும் விசாரணை நடத்தினால் ஏராளமான ஊழல்களை வெளியில் கொண்டு வரலாம் என்றும் கூறினார்கள். இது திமுகவுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்தது. இதன் காரணமாகவே இந்த விசாரணையை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதற்கு எதிராக வழக்கு தொடுத்தார் senthilbalaji. அதில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையானது சட்டவிரோதமானது என்று அறிவிக்க வேண்டும். குறிப்பாக டாஸ்மாக் அதிகாரிகள் ஊழியர்களை விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தியுள்ளார்கள். அதனால் இந்த டாஸ்மாக் துறையில் விசாரணை நடத்துவதற்கு நிரந்தரமாக தடை போட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். அதை விசாரித்த சென்னை உயர் நீதி நீதிபதிகள் M S Ramesh, N Senthilkumar ஆகியோர் அமர்வு டாஸ்மாக் துறையில் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வரை மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று தடை போட்டது. ஆனால் மீண்டும் அந்த வழக்கு கடந்த இருபத்தைந்தாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது சம்பந்தப்பட்ட இரண்டு நீதிபதிகளுமே தாங்கள் அந்த வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்து அதிர்ச்சி கொடுத்தார்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் புதிய நீதிபதிகள் K Rajasekar, S M Subramaniam ஆகிய இருவரும் இந்த வழக்கில் ஆஜரானார்கள். அப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் ராமன், அமலாக்கத்துறைக்கு குறிப்பிட்ட அதிகாரிகளிடம் மட்டுமே சோதனை நடத்த அதிகாரம் உள்ளது. முறைகேடு நடந்திருப்பதாக அவர்கள் சந்தேகித்தால் டாஸ்மாக் அலுவலகங்களில் விசாரணை நடத்த எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் அறுபது மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை என்ற பெயரில் ஊழியர்களை கொடுமைப்படுத்தியுள்ளார்கள் என்று வாதாடினார். அதை கேட்ட நீதிபதிகளோ, இதுபோன்று தமிழக காவல்துறையினர் யாரிடத்திலும் சோதனை நடத்தியது இல்லையா என்று கேள்வி எழுப்பியதோடு, காவல்துறையில் எத்தனையோ ஆண்களும் பெண்களும் பல நாட்களாக விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செய்யப்பட்டுள்ளார்கள். அதையெல்லாம் ஏன் தமிழக அரசு தட்டி கேட்கவில்லை, அதற்கெதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அதிரடி கேள்வி எழுப்பினார்கள். அப்போது அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள் கூறுகையில், ஒரு துறையில் ஊழல் நடந்திருப்பதாக முகாந்திரம் இருந்தால் அவர்களிடம் முன் அனுமதி பெற்று ரெய்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அமலாக்கத்துறையை பொறுத்தவரை திடீரென்றுதான் அந்த துறைக்குள் நுழைவார்கள். அப்போதுதான் அவர்களால் ஆவணங்களை மறைக்க முடியாது. அதோடு தமிழக டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட குற்ற வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதனால் தமிழக அரசு ஊழல் நடந்ததற்கான முகாந்திரம் இல்லை என்று காரணம் சொல்ல முடியாது. குறிப்பாக அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது விசாகன், சங்கீதா என்ற இரண்டு பேரின் மொபைலில் ஏகப்பட்ட ஆவணங்கள் சிக்கியுள்ளன. அவர்கள் பயன்படுத்திய ஹார்டிஸ்கையும் கைப்பற்றியுள்ளோம். அதில் ஊழல் நடந்திருப்பதற்கான ஏராளமான ஆவணங்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்கியுள்ளது. அதோடு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரையும் விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செய்யவில்லை. நேர்மையான முறையில்தான் அவர்களிடத்தில் விசாரணை நடத்தப்பட்டது. தமிழக அரசை பொறுத்தவரை இந்த வழக்கை நடத்தவிடக்கூடாது என்பதற்கான பொய்யான குற்றச்சாட்டு அடிப்படையில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள் என்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர் வாதம் செய்தார். அதற்கு நீதிபதிகள், ஊழல் நடந்தாலும் அதை விசாரிக்க கூடாது என்று தமிழக அரசு சொல்கிறதா என்று அரசு வழக்கறிஞர்களை நோக்கி எதிர்கேள்வி எழுப்பினார்கள். அதோடு ஒரு துறையில் ஊழல் நடந்துள்ளது என்றால் அமலாக்கத்துறை சோதனை நடத்ததான் செய்வார்கள். அவர்களிடம் அனுமதி கேட்டுவிட்டு சோதனை நடத்த செல்ல மாட்டார்கள். அப்படி சென்றால் அனைத்து தவறான ஆதாரங்களையும் அவர்கள் மூடி மறைத்து விடுவார்கள். குறிப்பாக இந்த டாஸ்மாக் துறையை பொறுத்தவரை ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் இது விசாரணை நடத்துவதற்கு முகாந்திரம் உள்ள சரியான துறையாகத்தான் உள்ளது. அதனால் இந்த விசாரணையை முடக்குவதற்கு சாத்தியமில்லை என்று கூறியுள்ளார்கள். அதோடு வருகிற எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிகளில் இந்த டாஸ்மாக் துறை வழக்கு குறித்து விசாரணை நடைபெறும். அப்போது உங்கள் சம்பந்தப்பட்ட வாதங்களை முன்வைக்கலாம் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் சரியான நெத்தியடி கொடுத்துள்ளார்கள்.
அந்த வகையில் ஊழல் நடந்துள்ள டாஸ்மாக் துறையில் விசாரணை நடத்தியதை ஏன் சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் என்று திமுக அரசு தொடுத்த வழக்கை நீதிபதிகள் நிராகரித்து விட்டார்கள். அந்த வகையில் ஏப்ரல் எட்டாம் தேதி இந்த டாஸ்மாக் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது அந்த துறையில் விசாரணை நடத்துவதற்கு அமலாக்கத்துறைக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்படும் என்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகவே தற்போது டாஸ்மாக் துறையில் நடந்த ரைடை மையமாக கொண்டு பல புள்ளிகளுக்கு சம்மன் அனுப்புவதற்கு அமலாக்கத்துறை தயாராகி வருகிறதாம். அதோடு இந்த விசாரணை முதல் கட்டத்தில் இருக்கும்போது senthilbalaji முதல் குற்றவாளியாக முடிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுவார் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இன்றைய தினம் புதிய நீதிபதிகள் கேட்ட கேள்விகள் திமுகவுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதனால் டாஸ்மாக் துறையில் அடுத்தடுத்து பல புள்ளிகளுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு கைது செய்து விசாரணைக்கு கொண்டு வருவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த டாஸ்மாக் வழக்கு சம்பந்தமான முதல் கட்ட விசாரணை நடைபெற்ற போது இரண்டு நீதிபதிகளும் வழக்கறிஞர்களுமே அமலாக்கத்துறை இரவில் விசாரணை நடத்தவில்லை என்று சொல்லிவிட்டு இரவு முழுக்க நடத்தியுள்ளீர்கள், அறுபது மணி நேரம் தொடர்ச்சியாக நடத்தியுள்ளீர்கள், இதையெல்லாம் நாங்கள் செய்தித்தாளில் பார்த்து தெரிந்து கொண்டோம் என்று கூறியது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானது. குறிப்பாக நீதிபதிகள் வக்கீல்களில் வாதம் தங்களுக்கு கிடைக்கும் சாட்சிகள் அடிப்படையில் தீர்ப்பு சொல்ல மாட்டார்களா, செய்தித்தாள்களில் என்ன தகவல் வருகிறதோ அதை பார்த்துதான் நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்வார்களா என்று கடுமையான கேள்விகள் எழுப்பப்பட்டது. குறிப்பாக தமிழக டாஸ்மாக் துறையில் ஒவ்வொரு நாளும் பலாயிரம் கோடிக்கு ஊழல் நடக்கிறது என்பதை அனைவருமே அறிவார்கள். அப்படி இருக்கும்போது நீதிபதிகள் இப்படியா பொறுப்பற்ற முறையில் பேசுவது என்றும் அவர்களின் அன்றைய வாதம் சோசியல் மீடியாவில் கடுமையான விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவர்கள் திமுகவின் நீதிபதிகள். அதன் காரணமாகவே அந்த வழக்கின் மேல் விசாரணையை நடத்தவிடக்கூடாது என்ற கோணத்தில் அப்படி பேசியிருப்பது அந்த வழக்கு விசாரணையிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்ட பிறகுதான் தெரிய வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
நண்பர்களே, modi யின் பதவிக்காலம் முடிவடைவதாக சிவசேனா கட்சியினர் பரப்பிவிட்ட வதந்திக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogi adthyanaath கொடுத்த விளக்கம் மற்றும் டாஸ்மாக் வழக்கில் முதற்கட்டமாக ஆஜரான நீதிபதிகள் திமுகவுக்கு சாதகமாக பேசிய நிலையில் இன்று ஆஜரான புதிய நீதிபதிகள் திமுகவை திருப்பி அடித்திருப்பது மற்றும் ஊழலில் ஈடுபட்ட புள்ளிகளுக்கு அடுத்தடுத்து சம்மன் அனுப்புவதற்கு அமலாக்கத்துறை தயாராகி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.